மாணவர்களுக்கு உதவி பண்ணுற அந்த நிகழ்ச்சியில் வந்து பவுன்சர்ஸு நிறைய பேரை வர வச்சு அவங்க பத்திரிக்காரங்கிட்ட, அப்புறம் அது போக வந்து மாணவர்கள்ட்டே வந்து கெடுபிடியாக இருந்து அது ஒரு ஒரு மாதிரி டிவிலெலாம் வந்து அது பேர் கெட்டு போச்சு. அப்புறம் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க. என்ன இது, இந்த பவுன்சர்ஸ் என்ன, எதுக்கு இது? அந்த காலத்துலலாம் எம்ஜிஆர், சிவாஜி இவங்களாம் வந்து ரஜினி, கமல் கூட ஆரம்ப கட்டத்தில் இந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ எல்லாருக்குமே பவுன்சர்ஸ் வ வர்றாங்க. அது என்ன மரியாதை இல்லாமல் மக்களை வந்து அவங்கள பார்க்க ஒரு ஆர்வத்தில் வர அதை வந்து அணை போடுறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அந்த காலத்தில் இந்த அவங்க கூடின கூட்டமெல்லாம் வந்து எம்ஜிஆர், சிவாஜி இவங்களுக்கெல்லாம் கூடின கூட்டம்லாம் இப்போலாம் ஒன்றும் இல்லை. Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் idhayakkani விஜயனின் வணக்கம். நடிகர் விஜயன் தமிழர் வெற்றி கழகம் அப்படிங்கிற அந்த கட்சி பேரால் அரசியல் வந்து அவரும் நானும் இருக்கேங்க, களத்தில் இருக்கேங்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காரு. சமீபத்தில் அதாவது கள்ளக்குறிச்சி இந்த மது அருந்ததுனால ஏற்பட்ட மரணங்களை அந்த இவங்களெல்லாம் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறதுக்காக போனார். போனவர் போயிட்டு பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டார். வந்துட்டு இப்போது அதாவது பத்தாம் வகுப்பு ப்ளஸ் டூவில் வந்து தேர்வானவர்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு ரெண்டு, அதான் ஒன்று ரெண்டு மூணு அந்த இது மார்க்கு மதிப்பெண்கள் பெற்றவர்களுக்கு வந்து first rank, second rank, third rank அப்படி அப்படி உள்ளவங்களுக்கு வந்து பரிசுகள், ஊக்கப்பரிசுகள், ஊக்கத்தொகை. அது மாதிரி தென் மாவட்டத்தில் ஒரு பையன் ஜாதி அந்த வெறியினால் பாதிக்கப்பட்ட ஒரு மாணவனை அவனுக்கு அழைச்சி அவனுக்கு நிதி உதவியெல்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ இப்படி அதாவது ஏதோ ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கார், பிளான் பண்ணிகிட்டு இருக்கார். பிளான் பண்ணது எல்லாமே சரிதான். எல்லாரையும் பெற்றோரோட வர வர வச்சு மாணவர்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது எல்லாமே நல்லா பண்ணியிருக்காரு. அதெல்லாம் ஓகே சொல்லியிருக்காரு. அது ஒவ்வொரு துறைக்கும் ஒரு தலைவர் உண்டு, எல்லா துறைக்கும் தலைவர் இருக்குது. ஆனால் அரசியலுக்கு மட்டும் நல்ல தலைவர்கள் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது நான் தான் தலைவராகிறேன் அப்படிங்கிற மாதிரி நல்லா நான் நல்ல தலைவர்னு சொல்லாமல் சொல்கிற மாதிரி இந்த விஷயம் அவர் சுட்டி காட்டியிருக்காரு. அதுக்கு ஒரு கமெண்ட் வந்து ஒரு இதில் பார்த்தேன் நான். ஏன்னா நான் ஒரு தலைவருங்கிற இதுக்கு ஒரு அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டார், கட்சிக்கு நான் தான் தலைவருங்கிற மாதிரி வந்துட்டார், அதெல்லாம் அட்வைஸ் பண்ணுறாரு, எல்லாமே சரி. நீ உங்கள் படங்களுடைய டிக்கெட்டுக்கு என்ன என்ன ரேட்டு வைக்கிறீங்க உங்கள் படங்களுக்கு? அதாவது சன் பிக்சர்ஸ் தயாரித்த படங்களாகட்டும் மற்ற படங்களாகட்டும் எல்லா படத்துக்குமே வந்து இவருடைய இவர் படம் வெளிவரும்போது கட்டணம் என்ன ஆகுன்னா, அதாவது நூறுரூவா, இரநூத்தம்பது ரூபா, இரநூறு அதெல்லாம் கிடையாது. ஐநூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு இந்த ரேஞ்சில் தான் டிக்கெட்டு விற்கிறாங்க. அப்படி ரசிகர்களை கசக்கி பிழிந்து ரசிகர்களை வந்து அவங்கள கொடுமை பண்ணி அவங்கள கஷ்டப்படுத்தி துன்புறுத்தி அப்படி வாங்கி அதில் சேர்கிற பணத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் மக்களுக்கு திருப்பி கொடுக்குறதுல என்ன இருக்குது? நியாயமாக என்ன கட்டணமோ அந்த கட்டணத்தில் தான் நீங்கள் வந்து உங்களுடைய வசூல் வந்து இருக்கணும். திரையரங்குகள் வந்து செழிப்பாக இருக்கணும், அது போக டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் இதாக இருக்கணும். ஆனால் யாரோ கொள்ளையடிக்கிறதுக்கு, யாரோ தவறு பண்ணுவதற்கு நீங்கள் வந்து உறுதுணையாக இருக்கீங்க. உங்களுக்கும் பெரிய ப பெருந்தொகை நூறு கோடி தாண்டி சம்பளம் எல்லாம் வருதுங்கிறதெல்லாம் இந்த ரசிகனுடைய பாக்கெட்லேருந்து பிடுங்கப்படுகின்ற, அது வந்து வாங்குறது இல்லை, பிடுங்கப்படுகின்ற அந்த தொகை தான் பயனுள்ளதாக இருக்குது. அது நீங்கள் மக்களுக்கு திருப்பி கொடுக்குறதுல என்ன நன்மை? நீங்கள் அடிப்படை பேஸு பேஸே தப்பாக இருக்கே. இப்போது மணல் கொள்ளைங்கிறாங்க. மணல் கொள்ளை என்னென்னா அநியாயத்துக்கு வந்து மணலை திருடி மணலை சுரண்டி எடுத்து விற்று இது பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது என்னதுன்னா மக்களுக்கு வந்து சரியான முறையில் அது போய் சேர்றது கிடையாது. அது யாரோ சில தனிப்பட்ட நபர்கள், அரசியல் பின்னணி உள்ளவங்க, இவங்க தான் வந்து சம்பாதிக்கிறாங்க. யார் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு போக வேண்டிய பாக்கெட்டுக்கு போக வேண்டியதெல்லாம் போயிடுது. ஸோ இப்படி தான் நடக்குது. இது மாதிரி இருக்குது. இன்னொன்று, இந்த இந்த நிகழ்ச்சி மாணவர்களுக்கு உதவி பண்ணுற அந்த நிகழ்ச்சியில் வந்து பவுன்சர்ஸு நிறைய பேரை வர வச்சு அவங்க பத்திரிக்காரங்கிட்ட, அப்புறம் அது போக வந்து மாணவர்கள்ட்டே வந்து கெடுபிடியாக இருந்து அது ஒரு ஒரு மாதிரி டிவிலெலாம் வந்து அது பேர் கெட்டு போச்சு. அப்புறம் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க. என்ன இது, இந்த பவுன்சர்ஸ் என்ன, எதுக்கு இது? அந்த காலத்துலலாம் எம்ஜிஆர், சிவாஜி இவங்களாம் வந்து ரஜினி, கமல் கூட ஆரம்ப கட்டத்தில் இந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ எல்லாருக்குமே பவுன்சர்ஸ் வ வர்றாங்க. அது என்ன மரியாதை இல்லாமல் மக்களை வந்து அவங்கள பார்க்க ஒரு ஆர்வத்தில் வர அதை வந்து அணை போடுறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அந்த காலத்தில் இப்போ இந்த அவங்க கூடின கூட்டமெல்லாம் வந்து எம்ஜிஆர், சிவாஜி இவங்களுக்கெல்லாம் கூடின கூட்டம்லாம் இப்போலாம் ஒன்றும் இல்லை. இப்போ அந்த அது வந்து ஒரு முறைப்படி அதை முறைப்படுத்துதல், அதை வந்து நெறிமுறைப்படுத்துதல் எல்லாம் இருந்துச்சு. இன்றைக்கி அந்த மாதிரி இல்லை. அது அவங்க அவங்களே பார்த்துக்கிட்டாங்க, அவங்க கூட வரவங்களே பார்த்துக்குவாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. யாரோ முகம் தெரியாத சில பேர் வந்து தடிதடியாக வந்து பவுன்சர்ஸுங்கிற பேரில் அந்த அது அது ஒரு மாதிரி அந்த தொழிலே கேவலப்படுத்துகிற மாதிரி பண்ணுறாங்க. அப்படியே அவங்களுக்கு அப்படி ஒரு பேர் இருக்கணும், அது சரியில்லையே. பவுன்சர்ஸுங்கிற அந்த பே அந்த அவங்களே வந்து அதை தங்களை வந்து ஒரு ஒரு சரி பண்ணிக்கிட்டு ஒழுங்குபடுத்திக்கிட்டு மக்களை வந்து அன்பாக நடத்தணும். அதாவது முரட்டுத்தனமாக நடந்தாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. எம்ஜிஆர் இரும்பு இருக்கும்போது கூட அவர் வந்து அமெரிக்கா போயிட்டு சிகிச்சை பெற்று வந்ததுக்கப்புறம் கூட்டங்களில் கலந்துக்கும் போது கொஞ்சம் ஒரு பாதுகாப்பு முறை வேணும்னு சொல்லி சஃபாரி அணிந்த ஒரு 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 யூனிட் மாதிரி ஒரு குழு மாதிரி வந்து அங்கங்கே நிகழ்ச்சிகளை வந்து நிற்பாங்க. ஆனால் அவங்க வந்து ரிக்வஸ்ட் பண்ணி வந்து கொஞ்சம் இது பண்ணி கொடுங்க, ரொம்ப நெரிசல் பண்ணாதீங்க, இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணி பண்ணதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அது மாதிரி தான் இருக்கணும். இது மாதிரி அடாவடித்தனமான அணுகுமுறைகள் வந்து தவறு. அதை வந்து எந்த நடிகரும் எந்த அரசியல் தலைவரும் வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது இந்த சந்தர்ப்பத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.